Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான ஜூஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அன்னாசி பழ ஜூஸுங்க. இது வந்து நம்மளுடைய செரிமானத்துக்கு ரொம்ப பங்கு வகிக்குங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்குங்க. வைட்டமின் C நிறையா இருக்குது, மேங்கனீஸ் சத்துலாம் இருக்குங்க. அதனால் உங்களுக்கு எப்பப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பப்போல்லாம் அன்னாசி பழ ஜூஸாவோ பழமாவோ கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆனால் ஜூஸாக நம்ம இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு நான் ஒரு முழு அளவு அன்னாசி பழம் எடுத்திருக்கேங்க. அதோட நுனி பகுதியில் இருக்கிற இந்த மாதிரி கூம்பு மாதிரி இருக்கிற அந்த பூ மாதிரி இருக்கிறத கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதோட அடிப்பகுதியவும் கட் பண்ணிடலாங்க, நமக்கு தேவையில்லை. இது மேலே இருக்கிற தோலும் நமக்கு தேவையில்லைங்க. நான் எப்படி கட் பண்ணுறேன்னு பாருங்கள். அதே மாதிரி சைடில் கையை கேர்ஃபுல்லாக வச்சுட்டு கட் பண்ணிவிடுங்க. இந்த அன்னாசி பழத்தில் நம்ம சாப்பிட்றப்ப நாக்கு ஒரு மாதிரி எரி எரிச்சல் கொடுக்குற மாதிரி இருக்கும் பாருங்கள். அதுதாங்க நமக்கு நல்லது உடம்புக்கு. அதனால் வாய்ப்பு கிடைக்கிறப்ப அன்னாசி பழத்தை பயன்படுத்தி ஜூஸோ இல்லை பழமாவோ செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ நல்லா நான் தோலை சீவிட்டு நல்லா மேலே கழுவிட்டேங்க. கழுவுன பிறகு அது உள்ளே சென்ற நரம்பு மாதிரி இருக்குங்க. அந்த நரம்பு நமக்கு தேவையில்லை. அதனால் சுற்றி நாலு பக்கம் இருக்கிற அந்த பழத்தை மட்டும் நம்ம வெட்டி எடுத்துகிட்டு அந்த நரம்பை வந்து நம்ம தூர தூக்கி போட்டுடலாங்க. இப்போ இதை நம்ம சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு விருப்பமான க்யூப்ஸாக நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ரொம்ப பெருசாகவும் இல்லை, ரொம்ப சின்னதாகவும் இல்லை. கட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஜூஸாக தான் அரைக்க போகிறீங்க மிக்சியில் போட்டு. அதனால் நான் இந்த மாதிரி சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணிட்டேங்க. நீங்கள் அன்னாசி பழத்தில் வந்து கேசரி செய்யலாம், கறி செய்யலாம், நிறையா வகையான ரெசிபி செய்யலாங்க. நம்மளுடைய உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அதெல்லாம் நம்ம வர வீடியோலலாம் பார்த்துக்கலாம். இப்போ நான் இப்போ சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துட்டேன் பாருங்கள். இது ஒரு ரெண்டு கப் அளவுக்கு அன்னாசி பழம் எனக்கு கிடச்சிருக்கு. அதுக்கு நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரையும் நானூறு எம்எல்லேருந்து ஐநூறு எம்எல் நல்லா கூலிங்கான வாட்டர் ஊற்றிக்கிறாங்க. ரெண்டு பேர் குடிக்கிற அளவுக்கு இருக்குங்க. இப்போ வாங்க ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அன்னாசி பழத்தை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த அன்னாசி பழம் நல்லா இனிப்பாக இருக்கும். அதனால் நான் இனிப்பு கம்மியாக ஆட் பண்ணிக்கிறேங்க. உங்களுக்கு இனிப்பு தேவைன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நான் நாட்டு சர்க்கரை ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேங்க. நல்லா கூலிங்காக இருக்கக்கூடிய தண்ணி நானூறு எம்எல்லேருந்து ஐநூறு எம்எல் ஆட் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் இது கூட ஐஸ் க்யூப் சேர்த்து கூட அரைச்சிக்கலாங்க. என்கிட்ட ஐஸ் க்யூப் இல்லை, அதனால் நான் நான் நல்லா கூலிங்கான வாட்டர் ஊற்றி நல்லா அரைச்சிக்கிறேங்க. நீங்கள் நல்லா ஸ்மூத்தியாக நல்லா அரைச்சிட்டிங்கன்னா நைஸாக நீங்கள் அப்படியே கூட குடிக்கலாம். அப்படியே உங்களுக்கு குடிக்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி வடிகட்டி வச்சு ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு குடிச்சிக்கலாங்க. இப்போ நமக்கு சூப்பரான சுவையான ஃப்ரெஷ்ஷான அன்னாசி பழ ஜூஸ் வந்து தயாராகிடுச்சிங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் அன்னாசி பழ ஜூஸ் செஞ்சு குடித்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.